அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல நீங்கள் செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை நம்மளுடைய காணொலியில் இருக்காது. முழுக்க முழுக்க சந்தையை எப்படி பார்க்கலாம், ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம காணொலி பதிவேற்றம் செய்து வருகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இன்னைக்கு 23ஆம் தேதி. யாரெல்லாம் நோ ட்ரேட் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தீங்க அப்படின்னு உங்களே ஒரு சுய ஆய்வு செய்து கொள்ளுங்கள். இன்னைக்கு சந்தையில் நம்மளுக்கு Call Seller கொண்டாட்டம் ஏன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு மார்க்கெட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஹைக்கு லோவுக்கு ஒரு 100 பாயிண்ட் 100 110 புள்ளிகள் தான் வித்தியாசம். இந்த இடத்துல நிறைய பேர் இதெல்லாம் ஒரு பிரேக் அவுட்டாக கருதி, நிறைய ட்ரேடு ஓவர் ட்ரேட் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருந்தது. இது அனைத்தும் யார் நம்மளுக்கு வந்துட்டு யாரெல்லாம் இதற்கெல்லாம் இடம் கொடுக்காம வியாபாரம் பண்ணாமல் இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். காரணத்தை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நேற்றைய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சந்தையில் 22,252, அதில் 21,875 கழித்தால் அப்போ இதிலிருந்து ஒரு 400 புள்ளிகள்னால் 22,275 வந்திருக்கணும். அப்போ 52, அப்போ 375 புள்ளிகள். அப்போ சரி பகுதி அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 190 புள்ளிகள் நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது 21,875 இருந்து இந்த 190 200ன்னு வச்சுக்கோங்க ஒரு எடுத்துக்காட்டுக்காக. அப்போ 22,075 இது என்ன அப்படின்னா 21,875, 22,075, 22,252 நடுநிலை புள்ளி, நேற்றைய தொலைவின் மொத்த நடுநிலை புள்ளி. அப்போது நேற்று பார்த்தீங்கன்னா சந்தை இந்த லோலிருந்து இங்கே வந்திருக்காங்க அப்படின்னா மறைமுகமாக ஒரு டிமாண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் ஏறி இருக்க முடியாது. டிமாண்ட் இருந்தால் தானே ஒரு பொருளோட விலை ஏற முடியும். ஆனால் இங்கே பிரச்சனை என்ன, இந்த டிமாண்டுங்கிறது எத்தனை நபர்கள் உள்ளடக்கியது தான் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு பிரச்சனை. ஆனால் அப்படி பார்க்கவே கூடாது. இங்கே நபர்கள் முக்கியம் இல்லை, பயன்பாடு தான் முக்கியம். பயன்பாடுனா ஒரு பொருளை எத்தனை பேர்த்துக்கு தேவைப்படுதோ அந்த தேவை, இப்போ தேவைப்படாமல் இருக்கும்போது யாரும் வந்து அந்த விலை அந்த ஒரு பொருளை, அதாவது டிஸ்கவுண்ட் சேல்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பொருள் உங்களுக்கு தேவையே இருக்காது, அந்த பொருளோட விலை குறைவாக கிடைக்குதுங்கிறதுக்காக நீங்கள் வாங்குவீங்க. அதுவே அந்த பொருள் உங்களுக்கு கட்டாயமாக தேவை அப்படின்னா டிஸ்கவுண்ட் சேல்ஸில் யாரும் கொடுக்க போகிறது கிடையாது. அந்த பொருளை உங்களுக்கு கிடைக்கலனா அதற்கு எவ்வளவு செலவு செய்து வேணாலும் அந்த பொருளை நீங்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து முற்படுவீங்க. அதுதான் முக்கியம். அப்போ டிமாண்ட், இங்கே டிமாண்ட் அப்படிங்கிற இடத்துக்கு முக்கியத்துவமே அத்தியாவசிய தேவை அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் யோசிக்கணும். ஒரு பொருள் தேவை, ஆனால் இப்போ தேவையா நாளைக்கு தேவையா, தள்ளி போடக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் படிப்பு செலவுக்குன்னு வச்சுருப்பாங்க. யாராச்சும் வந்து பணம் கேட்டால், இல்லை இல்லை பையன் படிக்கிற செலவு, பொண்ணு படிக்கிற செலவுக்காக நான் வச்சுருக்கிறேன், இதை நான் தர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே குடும்பத்தில் யாருக்காச்சும் மருத்துவ செலவு வருது அப்படின்னா அந்த மருத்துவ செலவு செய்வாங்களா, இல்லை பள்ளி படிப்புக்காக நான் வைத்திருந்த பணத்தை நான் செலவு செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அப்போ அந்த இடத்துல பிரித்து பார்க்கும்போது அந்த நேரத்தில் எதுக்கு முக்கியத்துவமோ அதற்கு தான். அப்போ வந்து மருத்துவ செலவு தான் செய்ய போவாங்க. அப்போ அது போல் நம்மளுக்கு அந்த பொருளோட தேவை, அந்த விலை மதிப்பு அனைத்துமே அந்த நேரத்தில் எதற்கு முக்கியத்துவமோ அந்த டிமாண்டுங்கிறது அந்த வகையில் தான் நம்ம பார்க்கணும். அப்போது இதை நீங்கள் எங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறீங்களோ அங்கே தான் நம்மளுக்கு. அப்போது நேற்று ஒரு பொருள் லோல இருந்து ஹை வந்திருக்கு, அப்போ டிமாண்ட் இங்கே உள்ள வந்திருக்கு. அப்போ யாரெல்லாம் இதுக்குள்ளே இருந்திருப்பா? கால் ஆப்ஷனுக்கு வந்துட்டு பையருக்கு, கால் ஆப்ஷன் பையருக்கு ரொம்ப இம்பேக்டடான பிளேஸாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் கால் பையரும் இருக்கலாம், கால் செல்லரும் இருக்கலாம். அதே மாதிரி புட்டு பையரும் இருக்கலாம், புட்டு செல்லரும் இருக்கலாம். இப்போ சந்தையில் பார்த்தீங்கன்னா புட்டு பையருக்கு மார்க்கெட்டை கீழே இறக்கணும் அப்படிங்கிறது என்ன, கால் பையருக்கு வந்துட்டு சந்தை மேல் நோக்கி கொண்டு போகணும்னு அர்த்தம். கால் செல்லருக்கு என்ன தேவை, சந்தை மேலே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். புட் செல்லருக்கு என்னன்னா மார்க்கெட் கீழே போகக்கூடாது. அப்போது இது எல்லாமே நீங்கள் புரிஞ்சுட்டு அப்போ மார்க்கெட்டை வந்து கால் புட் செல்லருக்கு மேலே வரணும். இவங்க எல்லாம் தான் உள்ளே இருக்க போகிறாங்க. ஆப்ஷன் வர்த்தகத்தை பொறுத்தவரை நான் வேற எதையும் உள்ளே கொண்டு போகல. அப்போ இந்த இடத்துல இவ்வளவு தூரம் சந்தை நேற்று ஏறி முடிஞ்சிருக்குன்னா இன்னைக்கு சந்தை நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹைக்கு அபோவ் இருந்தால் அதற்கு தன்மை வேற, பிலோ இருந்தால் தன்மை வேற.
அப்போ அதில் பார்க்கும்போது சந்தை இன்னைக்கு ஓப்பன் ஆனது 22,290, 22,297. அப்போ ஓப்பனுக்கு மேலே போகலைன்னு அர்த்தம். இந்த இடத்துல சந்தை வந்து ஓப்பன் அபோவ் சஸ்டெயின் ஆகியிருந்தா இன்னைக்கு விஷயமே வேற. இப்போ நியூஸ் பேஸில் சொல்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அமெரிக்காவில் அந்த நல்லது நடந்தது, அமெரிக்காவில் ஒரு ஸ்டாக் நல்லா ஏறிடுச்சு, அப்படி இப்படின்ட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இன்னைக்கு கட்டியிருப்பாங்க. இன்னைக்கு ஆக்சுவலாக அப்படி தான் நடந்திருக்கும். இன்னைக்கு ஓப்பனுக்கு மேலே இவங்க நின்றுருந்தா, அதாவது yesterday high above open above suppose open low அமைஞ்சிருந்தா இன்னைக்கு ரேஞ்ச் எங்கே கொடுத்தாகும்னா லாஜிக் அடிப்படையில் மேல் நோக்கி மட்டும்தான் போக முடியும். அப்போ இன்னைக்கு என்ன இருக்கணும், சப்போஸ் இது ஓப்பன் லோவாக இருந்திருந்தா இன்னைக்கு மார்க்கெட்டோட ஹை 22,450, 500 இல்லை 400 அப்படின்னு அமைஞ்சிருக்கணும். இதுதான் லாஜிக்கா ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். ஏன்னா ஓப்பன் லோனா ரேஞ்ச் என்ன ஆகணும், மேல் நோக்கி தான் போக முடியும். அப்போது இந்த இடத்துல probability of chances open high கொடுத்துட்டாங்க. அப்போ எஸ்டர்டே ஹை அபோவ் நம்மளுக்கு ஓப்பன் அப்படின்னு இருக்கும்போது ஓப்பனுக்கும் ஹையுக்கும் உண்டான தொலைவு கம்மியாக இருக்குது அப்படின்னாலே ஓப்பன் டு லோ லெக்கு வந்து பெருசாக இருக்கணும் அப்படிங்கிற லாஜிக்கை நம்ம முன்பே பார்த்துருக்கோம். இது வந்து நிறைய பேர் வந்து இதற்கு உடன்பட மாட்டாங்க. இன்னைக்கு மார்க்கெட் மேலே தான் போகணும், நேற்று ஏறிச்சு இன்னைக்கு ஏறும் ஏறும் ஏறும்னு யாரெல்லாம் நினச்சாங்களோ கால் ஆப்ஷனை பை பண்ணியிருப்பாங்க. First thing. ரெண்டாவது, இன்னைக்கு சந்தை எஸ்டர்டே ஹைக்கு மேலே சஸ்டெயின் ஆகலை அப்படின்னதுமே புட்டை பை பண்ணலாம், சந்தை வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்து நல்லா கீழே இறங்கிரும் அப்படிங்கிற லாஜிக்கு போயிருப்பாங்க. இந்த ரெண்டு பேர்த்தோட ஏமாற்றம் தான் இன்னைக்கு சந்தை. இன்னைக்கு யார் கொண்டாட்டம்னா புட்டு செல்லரை சரி, கால் செல்லரும் சரி, ரொம்ப பெரிய கொண்டாட்டமாக இருந்திருப்பாங்க. அதில் கால் செல்லருக்கு ரொம்ப கொண்டாட்டம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ நல்லா இறக்கியிருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு நடந்தது. ஏனென்றால் நம்ம பார்த்த மாதிரி மிட் பாயிண்ட் 22,075 இப்போ, ஏன்னா நேற்று மார்க்கெட் வந்து லோலிருந்து ஏறுனதுனால நேற்று பெரிய கேண்டில் உங்களுக்கு பார்த்துட்டு தான் தெரியும், கேண்டில் வந்து பெருசாக இருந்திருக்கும். அப்போ இத்தனை பேர் வாங்கினதுனால தான் மேலே வந்திருக்கு. அப்போ 80% ப்ராபபிலிட்டி, 20% ப்ராபபிலிட்டி. இன்னைக்கு ப்ராஃபிட் புக்கிங்காக இருந்திருந்தா சந்தை நல்லா இறங்குறதுக்கு வாய்ப்பாக இருந்திருக்கலாம். அப்போ ஸ்பீடு இருந்திருக்கணும். அப்போ இன்னைக்கு ஸ்பீடு இல்லை. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நடுநிலை. அப்போது நேற்றைய ஹைக்கு உட்பட்டு வந்தால் ப்ரெஷர் எங்கே வரும்னா இதை நோக்கி வரும், திருப்பி இங்கிருந்து மேல் நோக்கி போகிறக்குண்டான வாய்ப்பாக அமையும். இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பெய்டு membership க்கு காலையிலேயே கொடுத்துருந்தோம். வியாபாரத்தை தவிர்ப்பது நல்லதாக இருந்திருக்கலாம். இது பரிந்துரை கிடையாது. காரணம் என்னன்னா இன்னைக்கு கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூவை டிகே பண்ணக்கூடிய மொமெண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா சந்தை நேற்று நல்லா ஏறி இருக்கு. இந்த நல்ல ஏற்றத்திற்குண்டான மதிப்பு கொடுக்கணும்னா இந்த ஹைக்கு மேலேயே இருந்திருந்தா அப்போ இந்த ஏற்றத்துக்கு மதிப்பு கிடைக்கும். அப்போ இந்த ஏற்றத்துக்கு மதிப்பு கிடைக்காதுன்னா இதுக்கு பிலோ இருக்கிற மதிப்பு கிடையாது. அப்போ இதுக்கு மதிப்பு இல்லைன்னா மேலே போகிறக்கான வாய்ப்பே இல்லைங்கிற பட்சத்தில் கால் ஆப்ஷனோட டைம் வேல்யூ டிகே பண்ணக்கூடிய மொமெண்டம் நடக்கும்போது நீங்கள் ஆப்ஷன் அப்போ அதே நேரம் புட்டு பை பண்ணலாமில்ல அப்படின்னு தோணும். ஆனால் இவ்வளோ தூரம் ஏற்றமாக இருக்கும்போது புட் ஆப்ஷனை பை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா சந்தை ஸ்பீடாக இறங்குனா தப்பிச்சுக்கலாம், ஸ்லோவாக இருந்தால் இந்த ரெண்டையுமே டிகே பண்ணக்கூடிய வாய்ப்பாகவும் சென்றுவிடும். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த இடங்கள்ல நீங்கள் யோசிக்க வேண்டும். இப்படி இருக்கிற சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கும்போது நோ ட்ரேடு அப்படிங்கிற விஷயந்தான் நம்மளுக்கு நன்றாக அமையும். இதற்கு காரணங்களை நீங்கள் யோசிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு வாகன ஓட்டிகளாக இருந்தால் யாரும் வந்து ஒரு கணக்கீட்டோட போக மாட்டாங்க. யாராச்சும் ஒரு ஸ்பீடாமீட்டரை வச்சு எதுக்கால வரவங்க இந்த டிஸ்டன்ஸில் வராங்க, நம்ம டிஸ்டன்ஸ் இவ்வளோ இருக்குது, அப்போது இவங்க இந்த ஸ்பீடில் வர போகிறாங்க, நம்ம இந்த ஸ்பீடில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி யாருமே ஓட்டுநர் நினைக்க மாட்டாங்க. ஒரு கண் பார்வையிலேயே இப்போ ஒரு வண்டியை வந்து முன் செல்லணும்னு நினைக்கிறாங்க, அதாவது ஓவர்டேக் பண்ணி போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா எதிராக வரக்கூடிய வாகனத்தோட வேகம் இவங்களுக்கு தெரியாது, ஆனால் இவங்களோட வேகம் தெரியும். அந்த நெருக்கம் எப்படி இருக்குன்ட்டு கண் பார்வையிலேயே முடியுமா முடியாதான்னு முடிவெடுப்பாங்க. முடியாதுன்னு தோணிடுச்சுன்னா போக மாட்டாங்க. ஆனால் முடியும் தோணிடுச்சுன்னா உடனே அதில் எந்த தோய்வும் இல்லாமல் அவங்க ஓவர்டேக் எடுக்கணும். பாதி தூரம் போனதுக்கப்புறம் நம்மளால் முடியுமா முடியாதா அப்படிங்கிற கட்டத்தில் அவங்க மனசு மாறுச்சுன்னா விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது போல தான் இந்த இடத்துல நம்ம வந்து தினமும் வியாபாரம் செய்யணும் அப்படின்னு நினைப்பதை விட எப்போ வியாபாரத்தை தவிர்க்கணும், எப்போ வியாபாரத்தை செய்யணும் அப்படிங்கிறது தோணும். இந்த இடம் கால் ஆப்ஷனோட டைம் வேல்யூ குறைப்பதற்கான வாய்ப்பு தான் நிறையா இருந்தது அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளணும். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை, பெருசாக இல்லை, ஃப்ளாட் அப்படின்னு அர்த்தம். புட் ஆப்ஷன் பாருங்க, நம்மளுக்கு 11 ரூபா, அதாவது உங்களுக்கு எவ்வளோ இறங்கியிருக்காங்க பாருங்க, 7% இறக்கியிருக்காங்க. ஆனால் 22,300 கால் 25% இறக்கம், 22,200 கால் 18% வீழ்ச்சி. ஏன் புட்டு 7? இப்போ மார்க்கெட் வந்து 22,200னா காலும் புட்டும் சரிசமமாக தானே இருக்கணும், அப்போ சரிசமமாக தானே இறங்கி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கொண்டு வாங்க. அப்போ இதற்கு பல காரணங்கள் உள்ள கொண்டு வரலாம் நம்ம. என்னென்னா, நேற்றைய ஏற்றத்தினால வந்து கால் ஆப்ஷன் வந்துட்டு மேலே இன்னும் நல்லா மேலே போகுமோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் ப்ரீமியம் அதிகரித்து வாங்கக்கூடிய வாய்ப்புக்கு நிறைய பேர் உடன்பட்டிருக்கலாம். அப்போ அந்த வாய்ப்பு இன்னைக்கு என்னன்னா, அந்த வாய்ப்பு இங்கே தவிர்க்கும் போது, வாய்ப்பு இல்லாத போது அவங்களுடைய, அதாவது ஒரு குழந்தைய வந்துட்டு ஒரு டால், அதாவது வந்து பொம்மைகள் வாங்குற இடத்துக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இதெல்லாம் பொம்மை தானே காமிச்சிட்டு நீங்கள் என்ன நினைக்கலாம், அந்த குழந்தை என்ன நினைக்கலாம், நம்மளுக்கு என்னமெல்லாம் வாங்கி தர போகிறாங்கன்னு நினச்சி ஒரு சந்தோஷத்தில் இருக்கலாம். நீங்கள் எல்லாம் இது பார்த்துக்கோ, யாரும் எது நம்ம வாங்கலை நம்ம போகலான்னு கூட்டிகிட்டு வரும்போது எப்படி இருக்கும்? அப்போ ஒரு விஷயம் சந்தோஷம் வந்து அந்த அப்படியே அவங்க மனவேதனை மகிழ்ச்சியற்ற தன்மையாக மாறும் அந்த குழந்தைக்கு. அப்போ அதுபோல் இன்னைக்கு கால் ஆப்ஷன்ஸோட ப்ரீமியம் எல்லாம் அதிகரித்திருக்கும் போது எல்லாத்தோட எதிர்பார்ப்புனா மேலே போகும்னு நினைக்கலாம். ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சு, ஓப்பனுக்கு அப்புறம் வந்து ஹைக்கு தூரமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது மேலே போகிறக்குண்டான வாய்ப்பு அங்கே தடுக்கப்படுது. அப்போ அந்த இடத்துல என்னாகும், அவங்களுடைய சந்தோஷங்கள் இந்த இடத்துல அதை மறுக்கப்படும் போது அந்த மனம் சந்தோஷம் வந்து அப்படியே குறையும். அதுதான் டிகே. அப்போ இதை புரிந்து கொண்டு இருப்பவங்க வந்து இன்னைக்கு இதுதான் நடைபெற்றிருக்கும் போது வியாபாரத்தை தவிர்த்திருப்பாங்க. இல்லை அப்போ நம்ம செல் அடிச்சிருக்கலாமே, நீங்கள் ஏன் வியாபாரத்தை தவிர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இங்கே அநேக பேர் நீங்கள் ஒரு 100 பேர்த்த நீங்கள் ட்ரேட் பண்ணுறாங்கன்னு எடுத்தீங்கன்னா எத்தனை பேர் செல் பண்ணுறாங்கங்கிற மாதிரி யோசிங்க. அப்போது நிறைய பேர் வந்து தோல்வி அடைகிறாங்க, 90-99% ஆப்ஷன் ஒருத்தர் தோல்வி அடைகிறாங்கன்னா காரணம் என்ன, பை பண்ணுறவங்க தான். 1% பேர் செல் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை, லாஸும் இருக்கும் ப்ராஃபிட் இருக்கும், நம்ம அவங்கள கணக்கிலே எடுத்துக்கலப்போ. முழுக்க முழுக்க நம்ம யாருக்காக இப்போ பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா பையர் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில். அப்போ பையராக இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வந்து ட்ரேட் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு யாரெல்லாம் முடிவெடுத்தீங்களோ, நான் யாரும் பண்ணவே கூடாதுன்னு சொல்லலை, யாரெல்லாம் ட்ரேட் இன்னைக்கு நான் பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்தீங்களோ அவங்களுடைய அனுபவம் இன்னும் மேம்பட்டு அடுத்தடுத்த டைம் வாய்ப்பு இருக்கும்போது வியாபாரத்துக்கு போனீங்கன்னா உங்களுடைய நட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை குறைத்து கொள்ளலாம். இதற்காகத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ அதோட காரணங்களை இப்போ பார்ப்போம். இன்னைக்கு ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் அதிகமாக இறங்கியிருக்காங்க, ப்ரீமியம் கம்மியாக இருக்குது. அப்போ இதனாலையும் கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் யார் பார்த்தீங்க, ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவு கம்மியாக இருக்குது. அடுத்து நேரடி இம்ப்ளைடு வாலிட்டி. ஆனால் அட்டவணை நம்ம பார்த்துட்டு இம்ப்ளைடு வாலிட்டிக்கு போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 22,200 போட்டு 22,300 கால், இவங்க தான் போட்டியாளர். அப்போ 22,250 நடுநிலை. அப்போ 22,250 என்ன சொல்கிறாங்களோ அதில் தான் சந்தையோட தாக்கம் அதிகமாக இருந்திருக்கும். பார்க்கலாம். 22,250 இன்றைக்கி அவங்களோட க்ளோஸ் 156 ரூபாய். அப்போது 22,416, 22,250 புட் 140 ரூபாய். அப்போ 22,110 இந்த ஜோன் வர்றக்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும்.
அடுத்து 22,250 புட்டோட ஹை 171 ஓப்பன் ஹை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் நினைக்கலாம், சந்தை வந்துட்டு இந்த இடம் நிறைய பேர் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சந்தை வந்துட்டு ஓப்பனுக்கு மேலே ஹை பெருசாக போகாமல் கீழே ஓப்பன் டு லோ லெக்கு தான் பெருசாக இருக்குது. அப்போ இவங்க எப்படி புட் ஆப்ஷன் ஓப்பன் ஹை வச்சாங்க அப்படின்னு கொஸ்டின் மார்க். நிறைய பேர் ஓப்பன் ஹை ஓப்பன் லோ ஸ்ட்ராட்டஜின்ட்டு நிறைய ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. அதை ஆப்ஷனுக்கு மட்டும் கொஞ்சம் பொருத்தத்தை கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நிஃப்டி ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கெல்லாம் கொண்டு வரீங்கல்ல, அதை மாதிரி ஆப்ஷனுடைய ப்ரீமியத்துக்கு கொண்டு வராதிங்க. இன்னைக்கு வரும்போது இவங்க எப்படி ஓப்பன் ஹை வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்விக்குறிய கொண்டு வாங்க. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தை வந்து லோ 119 வந்திருக்காங்க. அப்போது ஹை பிரேக் ஆயிருக்கணுமா இல்லையா? ஏன்னா இவங்க நியர்பை ஓப்பன் லோ கொடுத்துருக்கலாம், அல்லது ஓப்பனுக்கும் லோவுக்கும் கேப் கம்மியாக இருந்து ஓப்பன் டு ஹை கேப் பெருசாக இருந்திருக்கணும். ஏன்னா மார்க்கெட் வந்து கேப் அப் ஆயிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு ஓப்பன் எப்படி 171 கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்விக்குறி உங்களை கேட்டு நீங்கள் அதை பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு ஓப்பன் ஹை ஸ்ட்ராட்டஜி ஆப்ஷன்ஸ்குள்ளே புட் ஆப்ஷனுக்கோ இல்லை ஹை கால் ஆப்ஷனுக்கோ பார்த்து அந்த அதற்கு அபோவ் ஸ்டாப் லாஸ் பை போட்டு ட்ரேட் பண்ணக்கூடிய வாய்ப்புக்கெல்லாம் நிறைய போகிறீங்க. ஆனால் அதையெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். கொஞ்சம் லாஜிக்கை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆப்ஷன் அப்படிங்கிறது ஸ்பாட் மார்க்கெட்டும் ஃபியூச்சர் மார்க்கெட்டும் கொஞ்சம் நல்லா ஒரு வியாபாரம் ஆக்டிவ் வியாபாரம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஆப்ஷன் வியாபாரம் ஓப்பன் ஆகும். அதனால வந்து இதற்கு ஓப்பன் இதில் கொடுக்கக்கூடிய ஓப்பனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான முக்கியத்துவம் அதிகமாக கொடுங்க. ஆனால் ஆப்ஷன்ஸில் ஓப்பனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இதில் ஓப்பன் லோ அமைஞ்சிட்டாங்க, ஓப்பன் ஹை அமைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போக வேண்டாம். அப்போது 22,250 போட்டு ஓப்பன் ஹைங்கும் போது இது நம்ம முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. இருந்தாலும் 22,180 அப்படிங்கிற இடம் நம்ம வச்சுக்கலாம். 22,250 கால் 198னா 200 வச்சுட்டாலும் கூட 22,450 இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது 22,180ன்னு சொல்லிட்டு 22,080. நான் வந்து இதை கணக்கீடு நான் முதல் பேப்பரில் நம்ம காகிதத்தாளில் வந்து எழுதி வச்சு நான் உங்களுக்கு சொல்லலை. இங்கே இருக்கும்போது என்ன கணக்கீடோ அதை அப்படியே நான் மனக்கணக்கு போட்டு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இதில் ஏதாச்சும் தவறு ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் நான் சொல்கிறத வச்சுட்டு நீங்கள் கணக்கீடு பண்ணி நீங்கள் சரி பார்த்து கொள்ளுங்கள். இது பொது வெளியில் காணொலி படுறீங்க, இதில் வந்து சரி பார்க்காம நீங்கள் போடுறது தப்புன்னு கூட சிலர் சொல்லலாம். இருந்தாலும் வந்துட்டு நம்மளுக்கு அந்த மாதிரி முதலே முன்னெச்சரிக்கையாக குறிப்பெடுத்து அதை வச்சு நம்ம பழக்கம் இல்லை. அதனால் வந்துட்டு ஏதேனும் தவறு நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம்தான்.
சில சமயம் நீங்களே கணக்கீடு பண்ணி பார்த்துக்கோங்க. அதோட லாஜிக்கை நம்ம சொல்லியாச்சு. புட் ஆப்ஷனுடைய நம்மளுக்கு ஹை மைனஸ் பண்ணுங்கள், கால் ஆப்ஷனுடைய ஹையை ப்ளஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி கால் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸையும் ப்ளஸ் பண்ணுங்கள், புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸையும் மைனஸ் பண்ணி நீங்கள் ரேஞ்ச் பிடிச்சிக்கோங்க. இதான் ஃபார்முலா. இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நான் பண்ணினது தப்பு ரைட்டு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். இம்ப்ளைடு வால்ட்லி கால் சைடு கம்மியாக இருக்குது, புட் சைடு வந்து நேற்று இருந்ததை கொஞ்சம் குறைந்திருக்கு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ 50 புள்ளிக்கு உண்டான இடத்துக்கு போகலாம். இது பார்த்தீங்கன்னா 153, இவங்க பார்த்தீங்கன்னா 157, 310 புள்ளிகள். இவங்க பாருங்க 50 கழிச்சா 260 புள்ளிகள். இவங்க 133, இவங்க 126. பார்த்தீங்களா? இந்த கணக்கீடு இப்போ நீங்கள் எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா இதுதான் ஆப்ஷன் கிரீக்ஸை உருவாக்கக்கூடிய கால்குலேஷன்ஸ். இதை வச்சு தான் நீங்கள் சந்தையில் இது பண்ணணும். இப்போ சந்தை இந்த மாதிரி 50 பாயிண்ட் கிராப், இது ஸ்பாட் எங்கெல்லாம் இருக்கோ இதன் அருகே இருக்கக்கூடிய 50 புள்ளிகளுக்கு உண்டான மதிப்பு இதன் அடிப்படையில் அப்படியே மாறிட்டே இருக்கும். இது அப்படியே மேலே இப்படி கீழே போனால் சந்தையில் வந்து ஏறி போனால் இதே ப்ரைஸ் அப்படியே மாறிட்டே வரும். இதே ப்ரைஸ் இந்த 50 புள்ளிகளுக்கு உண்டானது. இப்போ ஸ்பாட் வந்துட்டு 22,350 இருக்குது அப்படின்னா, 22,350 இருக்குன்னா இப்போது வேண்டாம், நான் இதை ஒரு கணக்கீடு மாற்றுறேன். 330 இருக்குது அப்படின்னா, 22,330 இருக்குன்னா 22,300 காலும் 22,350 புட்டும் இப்போ 22,200 to 250 என்ன கணக்கிட்டு இருக்காங்க அதே விலை அங்கே மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அப்படித்தான் இதனுடைய அமைப்பு. இதுக்கு தான் ஆப்ஷன் செயினை பார்க்க சொல்கிறோம். இதை பார்த்து முதலில் புரிந்து அதன் அடிப்படையில் கணக்கீடு செய்ய முடிவு பண்ணுங்க. இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது வந்துட்டு பிப்ரவரி 26ஆம் தேதி வகுப்பு துவங்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அதை வந்து வீக்கெண்டு பேட்சோடையே நம்ம இணைச்சிட்டோம். அதனால நம்மளுக்கு நாளை தினம் நம்மளுக்கு துவங்குகிறது. விருப்பம் உள்ளவங்க 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் பங்கேற்க வேண்டாம். உங்களோட முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றி உண்டாக்க முடியும். அதனால் நாங்கள் எங்களுடைய கட்டண பயிற்சியில் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற எந்த பரிந்துரையும் நம்மளோட வகுப்பில் கண்டிப்பாக இருக்காது. அதை எதிர்பார்த்து நம்மளுடைய பயிற்சி வகுப்பில் இணைய வேண்டாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.